ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் குறைஞ்சிருக்கு. வாங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் சாரி ஃபஸ்ட்டு நம்ம எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் முப்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தற்போதைய நிலவரத்தின்படி twenty four carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பதாயிரத்தி எட்நூற்றி நாற்பது. தற்போதைய நிலவரத்தின்படி twenty two carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஐயாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஐந்து. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி ஆறாயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.